TET மற்றும் T R B தகுதி தேர்வு தமிழ் இலக்கணத்தில் மரபு பிழைகளை நீக்குதல். இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுசும் நான் வந்து விடை தரமாட்டேன். எந்த இடத்துல தேவையோ அதை மட்டும் சொல்லுவேன். விருப்பமுள்ள நேயர்கள் அதை ப பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நரிகள் கத்த பரிகளும் கத்தின. இதில் நரிகள் கத்த அப்படிங்கிறது உங்களுக்கு தவறாக தெரியும், ஊளையிட. பரின்னா குதிரை, குதிரை என்ன பண்ணும்? கனைக்கும் இல்லையா? அப்போ நரிகள் ஊளையிட பரிகளும் கனைத்தன அப்படின்னு வரணும். களிறு கத்தும் புலி முழங்கும். இங்கே கூட களிறு பிளிரும் புலி உருமும். புலி முழங்கும் இல்லை, புலி உருமும் அப்படின்னு எழுதணும். செல்வி கோயிலுக்கு சென்று லூ விட்டுட்டேன், சாரி, கோயிலுக்கு சென்று பூஜை செய்தால். இந்த இடத்துல பூஜை என்கிறது மட்டும் வழிபாடு அப்படின்னு வரும் இல்லையா? செல்வி கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தாள். அம்பு வீசி மான் குட்டியை காயப்படுத்தினான் இருக்குது. இதில் மான் குட்டின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? உண்மையிலேயே இந்த இடத்துல கன்றுன்னு தான் எழுதணும். மான் கன்று தான், அதான் சரியான மரபு. அம்பு வீசி மான் கன்றை காயப்படுத்தினான்னு எழுதணும். கஞ்சி சாப்பிட்டால் காய்ச்சலுக்கு நல்லது. நிறைய அதான் நம்ம சொல்கிறோம். இந்த இடத்துல சாப்பிட்டால் என்பது வந்து குடித்தால் அப்படின்னு வரணும். அப்போது கஞ்சி குடித்தால் காய்ச்சலுக்கு நல்லது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதாவது எது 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 செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஆந்தை அலறும், காக்கை கரையும், கிளி கொஞ்சும் அல்லது பேசும், குயில் கூவும், வானம்பாடி பாடும், கோட்டான் குழறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், மயில் அகவும், புறா குணுகும், கழுதை கத்தும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், சிங்கம் கர்ஜிக்கும்னு சொல்லலாம். நரி ஊளையிடும், நாய் குரைக்கும், பன்றி உருமும், புலியும் உருமும், யானை பிளிரும், தவளை கத்தும். நன்றி.